சென்னை சூளைமேட்டில் மழைநீர் வடிகால் பணிக்கு பயன்படுத்தப்பட்ட ராட்சத பொக்லைன் இயந்திரத்தால் வீடுகளில் அதிர்வு ஏற்படுவதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஜெபர்சன். ஜெபர்சன் வணக்கம், என்ன விவரம் ஜெபர்சன்?
வரக்கூடிய பருவமழையை எதிர்கொள்வதற்காக சென்னை மாநகராட்சி சார்பில் பல இடங்கள்ல மழைநீர் வடிகால்களை தூர்வாருவது, அதே போல பழுதாகி இருக்கக்கூடிய வடிகால்களை மறுசீரமைப்பு செய்வது, புதிதாக வடிகால்களை பெரிதாக சிறிதாக இருக்கக்கூடிய வடிகால்களை இடித்துவிட்டு பெரிதாக தேவைப்படும் அளவிற்கு வடிகால்களை மழைநீர் வடிகால்களை உருவாக்குவது என பல கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் சென்னை சூளைமேட்டில் பஜனை கோவில் தெருவில் இந்த பணியானது நேற்று நடைபெற்றிருக்கிறது. நேற்று இரவு முழுவதுமாக இந்த பணி நடைபெற்றிருக்கிறது. இதற்காக ஆங்காங்கே பள்ளம் தோண்டக்கூடிய பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு ராட்சச பொக்லைன் இயந்திரங்களை பயன்படுத்தி அவர்கள் இந்த இந்த பகுதியில் பள்ளம் நோண்டி இருக்கிறார்கள். இந்த பள்ளம் நோண்டும் போது அது ராட்சச அந்த பொக்லைன் இயந்திரங்களால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள்ல லேசான அதிர்வுகள் ஏற்பட்டதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த அதிர்வு காரணமாக பஜனை கோவில் தெருவில் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய பஜனை கோவில் தெருவில் இருக்கக்கூடிய சாலை முழுவதுமாக பெயர்ந்து மண்ணோடு மண்ணாக சரிந்து நிற்கக்கூடிய ஒரு காட்சியும் அந்த பகுதியில் உருவாகி இருக்கிறது. இந்த பகுதியில் சிறிய அளவு ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு பள்ளங்களை நோண்டி மழைநீர் வடிகால் அமைக்கக்கூடிய பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் கோரிக்கைகளை விடுக்கிறார்கள். அதே போல இந்த வடிகால் பணிகள் முழுமையாக முடிவடைந்த உடனேயே அடுத்தது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக அந்த சாலையை சீர் செய்து கான்கிரீட் சாலைகள் அல்லது தார் சாலைகளை அமைத்து முழுமையாக பணிகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.